Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மைனர் PAN card apply பண்ணாததை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நண்பர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, அவங்க குழந்தைக்கு PAN card அப்ளை பண்ணுறதுக்காக கேட்டிருந்தாங்க. இது வந்து PAN card அப்ளை பண்ணதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு நான் சொல்கிறேன். உங்கள் குழந்தைக்கு ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ உங்கள் குழந்தையோடது எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்கள் குழந்தையோட ஆதார் கார்டு. அப்புறம் வேறு ஒன்றும் தேவையில்லை. இப்போ அப்பா இல்லைன்னா அம்மா ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆளுக்குள்ள ஆதார் கார்டு போதும். இவ்வளோ தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் உங்கள் அப்ளிகேஷன் போட்டு தருவோம். இந்த PAN card வந்து ஃபோட்டோ இல்லாமல் தான் வரும். அதனால தான் இது பேர் மைனருங்கிறது. ஃபோட்டோ அப்புறம் உங்களுக்கு 18 வயசு மேஜர் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோட்டோ வச்சு இதே பேன் நம்பரில் புது PAN card அப்ளை பண்ணி தந்துடலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வேறு ஒரு டாக்குமெண்ட்டுமே தேவையில்லை. டிஸ்பிளேலேயே நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன் உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு. உங்கள் குழந்தையோட ஃபோட்டோ ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் உங்கள் குழந்தையோட Aadhaar card, parent Aadhaar card யாராவது ஒன்று, ஃபாதர் இல்லைன்னா மதர், இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆதார் கார்டு, அவ்வளோதான். எல்லாமே ஜெராக்ஸ் போதும், எதுவுமே ஒரிஜினல் தேவையில்லை. ஒரிஜினல் இருந்ததுன்னா கொண்டுட்டு வாங்க, ஜெராக்ஸ் எடுத்து கூட அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.